இந்தா.
சார் ப்ளீஸ், டவர் பிரச்சனை இல்லாம வாங்க சார், ப்ளீஸ் வாங்க. வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. முடியல, எங்களால முடியல.
இவ்வளோ முடி வச்சிருக்கேன், முடியல முடியலன்னு. முடி இதை தூங்கும்போது கட் பண்ணிக்கடா சார். முடி வச்சு ஆட்டி காமிக்கிறியா? அதை கட் பண்ண முடிய இப்போ நல்லா வேடிக்கை முடியும்.
போமா போங்க.
போய் தொலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கட் ஆயிடுச்சு அந்த நெட் இது. நம்ம நெட்வொர்க் ப்ராப்ளமாவே இன்னும் இருக்கா?
ஆ.
யாரையுமே காணோம்.
கல்பனா உடனே வருவாங்க.
ஆ, வருவாங்களே உடனே.
அவங்க இன்னும் பழைய லைவ்லயே உட்காந்துருக்காங்க நம்ம.
இல்லையே, பழைய லைவ் கட் ஆயிட்டு இருக்கு.
சோதிக்கிறாங்கடா, சோதிக்கிறாங்க.
உட்காருப்பா. இது வேற மழை அடிச்சு ஊத்துது, ஏற்கனவே குளிருது.
சோதிக்காதீங்கப்பா, சோதிக்காதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய்.
நீங்க கொஞ்சம் அதீத நெட்வொர்க் ப்ராப்ளம், சாரி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
முடியல. ராட்சஸ்.
Rolex gamer, hi மணி.
இன்னைக்கு ராட்சச மழை இருக்கு.
ராட்சச மழை பெய்யுது.
பேய் மழை பெய்யுது.
டாக்கிங்.
பிசாச மழை பெய்யுது.
Hi docking.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா.
முடியல, எங்களாலேயே முடியல. இதோட நான்
மூணாவது லைவா?
ஆமா ஆமா சிஸ்டர்.
ஏ 3 இல்லை 4,
4 ஒன்று அழிச்சிட்டோம்.
ஒன்று டெலீட் பண்ணிட்டோம். நீங்க தான் அதீதமா போ. ஏன்னா சரி ஒன்றும் புரியலை.
ஒண்ணுமே புரியல.
இதுக்கு மேல
ஏய் சும்மா தொண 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 கருப்பு வாயா. ஆ ஆமா சிஸ்டர். வாயப்ப நல்லா இரு, ஊசி வச்சு தச்சிடுறேன் வாய. வெறுப்பேத்துது நெட்வொர்க் வேற சிஸ்டர். முதல் லைக் எல்சி. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அப்போ இனிமே லைவ் வர மாட்டீங்களா? வருவோம் சிஸ்டர். கடுப்பாகுது இந்த மழை நேரத்துல, இன்னும் ரொம்ப அந்த வீட்டில் ரொம்ப கடுப்பா இருக்கும். என்னம்மா செல்லம், ஏன் அமைதியா இருக்க? பேசு. இது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா பாரு.
ஏய் திட்டினா அப்புறம் எனக்கு கோவம் வராதான், கோவம் வராதான். கோவம் வந்தா ஒரு 10 நிமிஷமாவது அமைதியா இருந்தா அந்த கோவத்துக்கு அர்த்தம்.
நீங்க எந்த ஊர் சிஸ்டர்? நாங்க சென்னை தான், சொந்த ஊர் மதுரை.
அப்புறம் கோவமா இருக்கிறதுக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ்?
எதுக்கு அண்ணா திரும்பி உட்கார்ந்து இருக்காரு? கோபமா இருக்காரா? கோபமா. என்ன குடுது? I am subscriber.
Hi hi hi
Thank you thank you bro.
hi hi, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் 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 வணக்கம்.
செம்ம ஆக்டிங் ஆகுது. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? பாலாஜி.
பாலாஜி ப்ரோ வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நீங்க பேசாதீங்க, அப்புறம் பேசுங்க. சொன்னா அவரு சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுவார் பாவம். இல்ல இல்ல, வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு. மதுரையா நீங்க? ஓகே. ஆ மதுரை தான் ப்ரோ. உங்க ரெண்டு பேர் நேம் ப்ளீஸ். சுதாராணி, வைகை ராஜா. சின்ன பாப்பு திரும்ப திரும்புங்க.
ஆ ஆ மா, கோவமா இருந்தா 10 நிமிஷமாவது கொஞ்சம் கோவமா இருக்க மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுமா, அப்பதாம்மா அந்த கோவத்துக்கான அர்த்தம்.
ஆளும் மண்டையும் கொண்டையும். சுபா குடு. போதும் அண்ணா பர்ஃபார்மன்ஸ். பாரு, உன் தங்கச்சி ஃபீல் பண்றாங்களே, திரும்ப திரும்பப்பா.
2 minutes in வெயிட்டிங்க.
கோவமா இருக்காங்க. வைகை ராஜா, வைகை ராஜானா சும்மாவா? பாலாஜி. ஆமா ஆமா. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க.
என்னது? 12 ஆச்சியா? திரும்புங்களா? திரும்புங்கம்மா, ஆயிடுச்சு 2 மினிட்ஸ்.
ஆயிடுச்சா?
ஆ, திரும்புங்க.
நாங்களா ரொம்ப கோவக்குறியான ஆள், தெரிஞ்சுக்குங்க. கோனைஸ், கப்பைஸ், பாலிஸ் எந்த ஐஸ் கொடுத்தாலும் நாங்களாம்.
இது தலைய சொறிறது கூட ஸ்டைல் தான் வைகை ராஜா. ஐயோ அப்பா.
நான் தலை சொல்லிட்டேன்.
ம்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே.
அப்படியே திரும்புங்க போதும் கோபமா.
நாங்க ரொம்ப கோவக்குறியான ஆளு. மதுரைக்காரங்க எல்லாம் பயங்கர கோவக்காரங்க. பாசத்துக்கு எம்பிட்டு பேர் போனவங்க, அந்த மாதிரி கோவத்துக்கு ரொம்ப பேர் போனவங்க.
அவங்க எங்கடா?
எவிங்க?
அவங்க எங்க?
எவிங்க?
அவங்க எங்க?
அவங்க தான் எவிங்க.
அது அவங்க அவங்க எங்க?
அதான் அவங்க தான் எவிங்க.
கார்த்திகான்ற இருக்காங்களா, அவங்க எங்கடா?
அவங்களா ஹரிகரன் கூட போயிட்டாங்க.
சுதா ராணி உங்க ஃபேஸ் தெரியல. நம்ம சேனலுக்கு புதுசா ஆடுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வந்துருச்சு வந்துருச்சு.
கொலை பண்ணிடுவேன் உன்னை.
இது அண்ணா லைவ், அதனால அண்ணா முகம் தான் தெரியும்.
உள்ள வாயா, உன்னை தான் தெரியலன்றாங்க.
வெளிய போயிடுச்சு. அதை கொலை பண்ணிட்டியா நீ?
ம்.
நெட்டெல்லாம் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
கொலை பண்ணிடுவேன் உன்னை.
ஆமா சிஸ்டர், கரெக்டா சொன்னீங்க. இது அண்ணா லைவ், அதனால அண்ணா மட்டும் தான் தெரிவார்.
இவங்க தான் ஓனர், I'm labour.
Owner பொண்டாட்டி.
நான் நோ சம்பளம். சரி, காமெடி கேங்கர் பாத்தீங்களா? காமெடி கேங்கர் பாத்தீங்களா? நல்லா இருந்துச்சா?
காமெடி கேங்கர் பாத்தீங்களா சிஸ்டர்? நல்லா இருந்துச்சா?
இன்னைக்கு சொம்பு தூக்கிட்டு வந்திருப்பனே, பாத்தீங்களா? வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே. நம்ம சேனல்
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. சூப்பர் சாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட் இருக்கு. யாரு மாப்பிள்ள ஹெல்ப் பண்ண போற? நீ வேற என்ன?
வைகை ராஜா ரசிகர் மன்றம் தலைவர். ஒன்னும் ஒரு முருகனா வந்திருப்பாங்க.
யாரு மாப்பிள்ள பேர் என்ன?
பாலாஜின்னு போட்டிருக்கு.
பாலாஜி நண்பரே வணக்கம்.
பாலாஜி ரங்கபாணியர் பாலாஜி. ஏன்னா அவர் தான் எப்படிலாம் பேசுவாரு.
அவரு வணக்கண்டா மாப்பிள்ள இல்ல.
அது என்னன்னு தெரியல. இந்த சேனல் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தான்னா சூப்பராக டைரக்ட் பண்ணுங்க. ஆ நன்றி நன்றி சிஸ்டர்.
நன்றி.
Mani Mani all the best.
பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குணசேகரனை.
அம்மா மழைக்கு ஒரு ஃபோன் பண்ணுமா பெய்யாதுன்னு.
இதுக்கு மேல கட்ட ஆனா உனக்கு பிச்சு புடுவேன் பிச்சு.
ஹாய் மணி. சஞ்சய் ஹாய் சஞ்சய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சஞ்சய், நீங்கள் இப்போ
பாய் பாய். என்னத்துக்கு பாய் பாய் சொல்றது தான் வரீங்களா ப்ரோ?
நீங்க இப்பொழுது சஞ்சரிப்பது எங்கே?
சஞ்சய் சேம் ஹாய்.
சஞ்சய், நீங்கள் இப்போ
அவர் இமயமலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓ
ஹாய் பாலாஜி ப்ரோ.
பாலாஜி ஏழுமலையா. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சேனலுக்குள்ள லைக் கொடுக்க வேணாம், சேனலுக்கு லைக் கொடுத்தா போதும்.
புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பர் சாட் இருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு மக்களே. சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் அனைத்து பாருங்க, உங்கள் வார்த்தைக்கிணங்க, உங்களது வேண்டுகோளுக்கிணங்க, உங்களது நட்புக்கிணங்க, உங்களது
எல்லாம் ஒண்ணுதான்.
நாங்கள் 8 மணிக்கு நேரலைக்கு வந்தது ஒரு குற்றமா அல்லது இவ்வளவு சீக்கிரமாக நேரலைக்கு வந்தது தவறா என்று தெரியவில்லை. எங்களை நேரலையில் இருந்து நெட்வொர்க் எங்களை தள்ளி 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 விடுகிறது. இதற்கு மேல் தள்ளிவிட்டால் நாங்கள் எங்கு செல்வது? வேறு வழியின்றி அமெரிக்கா, துபாய் என்ற பக்கத்து மாநகரத்திற்குத்தான் செல்ல வேண்டும். வெற்றி தமிழ் சேனல்ல தொடர்ந்து பாருங்க. ஐயா ஓவியரே, ஐயா ஓவியரே.
எவ்வளவு நேரம் அந்த லைவ் போடுவீங்க? எங்களுக்கே தெரியல சிஸ்டர். நீ திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்படியே போயிடும்.
நாங்க வந்து 2 ஹவர்ஸ் போடுவோம். இது 1 ஹவரா, ஹாஃப் அன் ஹவரா, முக்கா ஹவரா, 1.5 ஹவரா, அதுதான் முடிவு பண்ணுது.
ம்
சமீப காலமா நாங்க முடிவே பண்றதில்ல. உள்ள வர்றது மட்டும்தான் நாங்க, வெளியே அனுப்புறதெல்லாம் அவங்க.
ம்
ஐ மீன் டவரு.
அவங்க எங்கடா?
இவங்க இவங்க அந்த இருக்காங்களே.
அவங்க எங்கடா? அவங்க அதான் சொன்ன உடனே சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
என்னடா சொல்றீங்க?
ஆமா, சுத்திட்டு சுத்திட்டு வெளியே வந்துச்சு, உள்ள வந்துச்சுமா.
இதுக்கு மேல எதனா ஒண்ணு நடந்துச்சு சேகர் செத்துருவான்.
யார் அந்த சேகர்?
நான் தான்.
அம்மா நெட்வொர்க் ரொம்ப ப்ராப்ளம் அம்மா.
அதான் எட் எட்
7 பேர் தான் பாக்குறாங்க. சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்ற.
யோ விடியா, என்னையா பண்ற சொல்ற? இன்னைக்கு ஓவர் மழையா? இப்ப எப்படி பேச்சு பாத்தியா இல்லையா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், தள்ளி பேசு. வாய் வாய் நாறு. அத சொன்ன உடனே சுத்த. இதுக்கு மேல் நடக்காது அண்ணா.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, என் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக.
மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு சிஸ்டர், கேக்குதா? மழை மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கு.
கேக்குதா? கேக்குதா? இன்னும் சத்தமா?
இங்க மழை அதிகமாகுது, இந்த மாதிரி பெய்யுது.
காற்றில்
இங்கேயும் அப்படிதான் மழை பயங்கரமா பெய்யுது.
அந்த மழை அதிகமா இருந்ததுன்னா டவர் கொஞ்சம் கம்ப்ளைண்டா தான் இருக்கும். ஏன்னா
அங்கேயும் அப்படிதான் பெய்யுது மழை.
நெட்வொர்க்கு வந்து ஒரு காற்று தானே, காற்றுல தானே நெட்வொர்க் இயங்குது. கண்ணாடி பார்க்க
கேக்கல சிஸ்டர், கேக்கலையா? மழை சத்தம் கேக்கலையா? சரி சரி. பயங்கரமா பெய்யுது மழை.
மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூ வாசம்தான்.
வாய் திறக்காத கொசு வாய்க்குள்ள போயிடும். அப்புறம் பயந்து செத்துரும்னு வச்சுக்கோங்க.
வெற்றி தமிழ் திறந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் அபிமான வைகை ராஜா நடித்த வெற்றி தமிழ் சேனலில் கண்டுகளிக்க மறக்காதீர்கள்.
சுதாராணி
புத்தம் புதிய நேரலை காட்சிகள் இதோ உங்கள் அபிமான கைபேசியில் வந்து கொண்டிருக்கிறது. பார்க்க தவறாதீர்கள்.
என்ன யாரு லைவ் பாக்குறாங்க, பேச மாட்டாங்க. ஒருவேளை மெசேஜ் போட முடியலையா என்னன்னு தெரியல சிஸ்டர்.
பொதுவாகவே எங்க சேனல்ல ஏகப்பட்ட கருப்பாடு இருக்கு.
ம்
அதனாலதான் நான் வெள்ளாடு வெள்ளை பண்ணி போட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஏன்னா நான் பேசிக்கா நான் ரொம்ப
மோனிஷ், ஹாய் மோனிஷ், எப்படி இருக்கீங்க?
மோனலிசா மோனலிசா மோனிசா தான் உங்கள் வயசா.
உங்க முகம் காட்டுங்க சிஸ்டர்.
உன் முகத்தை காட்டியா?
மோனிசா மொனலிசா மோனிசா தான் உங்கள் வயசா, காதலிக்க பீசா பீசா வழங்க மறப்பது கண்ணியின் அரசா. முனிஷ்
ஸ்பேஸ் கேமர்ஸ் எப்படி இருக்கீங்க?
ஹாய் வணக்கம். நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா
Sharmila Banu, sorry my brother type it. அவங்க பிரதர் டைப் பண்ணிட்டாங்க.
நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சூப்பர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆமா, ஹெல்ப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சாட்டை ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே. நான் அதான் சொன்னேன்ல, கல்பனா வந்து கார்த்திகா இடத்த பிடிச்சிட்டாங்க. கார்த்திகா தூங்கி ரெஸ்ட் எடுக்க போயிடுச்சு.
ம். கார்த்திகா முதல்ல வந்துச்சு, இதுல உடம்பு முடியல போல போயிடுச்சு. அதுதான் சீக்கிரம் வாங்கக்கா சீக்கிரம் வாங்கக்கா, அதுவே இப்போ வரல.
ஆமா. அவங்க போன் பண்ணி எங்களை லைவ் கூப்பிடுவாங்க. அவங்க அந்த மாதிரி ஆளு.
ம்.
ஃபோன் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு அக்கா என்ன பண்றீங்க, வாங்க லைவ் வாங்க.
ஆமா, ஃபோன் வாங்க லைவ் கூப்பிடுவாங்க. ம்.
ஒரே குஷ்டமப்பா, கஷ்டமப்பா.
என்னது?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
மணி மணி
மணி
கொசு வேற கடிக்குதே. போய் உன்னை கடிக்கவே மாட்றாங்க. அம்மா நெட்வொர்க் ரொம்ப மோசமா இருக்கு போலமா. 8 பேரு பாக்குறாங்க. ஷோ கடவுளே. அங்கதான் அப்படின்னு பார்த்தா இங்க அதிகமா தான் இருக்கு.
அங்க மழை இங்க பெஞ்சு தத்தளிக்குதுல சென்னையே.
நான் கொசு வச்சு தான் ஏத்தணும். இப்பதான் ஏத்தன, 2 ஏத்தன சிஸ்டர், கரைஞ்சிருச்சு. ஹாய் சதீஷ், எப்படி இருக்கீங்க?
சதீஷ் பார்த்து ஜாக்கிரதையா வண்டி ஓட்டுங்க, ஏன்னா மழை அதிகமா பெய்யுது.
ம்.
மக்கள் சேவகர்
என் கூட பிறந்தவங்களா 3 பேர், ஒரு அண்ணன் ஒரு அக்கா.
இல்லையே, 22 23 பேர் சொன்னாங்களே.
சூடு பிஞ்சுக்கும். ஆவி பறக்கும் சூடான கரப்பாம்பூச்சி வறுவல் பிளேட்.
ஏய் ஏய் ஹாஸ்பிட்டல்ல நீ பிறக்கும் போது 23 பேர் பிறந்தாங்களா?
ஓ அப்படியா?
ம்.
50 ரூபாயா?
50 ரூபாய் மட்டுமே.
இனி போகாதடா,
ஏண்டி செல்லக்குட்டி?
ஒரு பிசாசு வந்துருச்சு.
அண்ணன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சிஸ்டர்? 3 பேர் அவங்களும். 2 அண்ணன் ஒரு இவர் தான் லாஸ்ட். ஒரு அண்ணன் ஒரு அக்காவா? ஆமா சிஸ்டர்.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடா எனக்கு பதிலை.
இவருக்கு எல்லாமே ஆம்பளைங்க தான். 3 பேரு. இவங்க தான் கடைசி.
நன்றி கெட்ட உள்ளங்களை நம்பி நம்பி வந்த பின்னே என்னடா எனக்கு வேலை.
ஓ, நாளைக்கும் விடாது போல. ஆனா நாளைக்கு 8 மணிக்கெல்லாம் விட்டுரும்னு சொல்றாங்க மழை.
காலையிலையா?
ம், காலைல 8 மணிக்கெல்லாம் விட்டுருங்க.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடா எனக்கு வேலை.
The truth good ஆஃப்டர்நூனா.
யாரை பத்தியும் கேட்காதீங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம்.
ஏன்னா யாரை பத்தியும் நம்ம நினைக்கிற இடத்துல நம்ம இல்ல,
புதுசா நம்ம சேனலுக்கு வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க, சூப்பர் சாட் ஹெல்ப் பண்ணுங்க.
நம்மளை பத்தி நினைக்கிற இடத்துல அவங்களும் இல்ல. பாசத்தில் பாசத்தில் வந்து நொந்து அந்த என்னவோ.
எல்லாத்தையும் வெறுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் சிஸ்டர்.
நீ யாருன்னு
அண்ணி அந்த 5 ரூபாய் கண்ணாடி இல்ல, 10 ரூபாய் கண்ணாடி.
நீ யாருன்னு உன்கிட்ட இருக்கிற பணம் தான் உனக்கு இல்ல, உன் சொந்தக்காரங்களுக்கு சொல்லும்.
சூப்பர்மேன் கார்த்தி.
நம்ம கையில பணம் இருந்தா நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம உயிரோட இருக்கிறது தெரியும். நம்ம கிட்ட பணம் சுத்தமா இல்லைன்னா நீ எங்க இருக்கிறேன்னே உன் சொந்தக்காரங்களுக்கு தெரியாது.
ம் John retirement last match December 13.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணி என் உயிர் காதல் அம்மா சொல்ல வந்து யாருமே வரல. கார்த்திகா மட்டும் தான் வந்துச்சு போயிடுச்சு. அதுக்கு வரட்டும் ரமா சொல்றேன்.
பாசத்தில் வேகத்தில் நோக்கத்தில்
கிரிக்கெட் இதுவா ரிட்டையர் ஆயிட்டாங்களா? லாஸ்ட் மேட்ச் டிசம்பர் 13. எங்களுக்கெல்லாம் தேவை
அவளா சொன்னாள்.
தெய்வமா. அப்படிங்களா ப்ரோ? கிரிக்கெட்டு.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சாட் தெரியாதவங்க ஜிபேல கூட ஹெல்ப் பண்ணலாம்.
என் உயிர் காதலி ரமா செல்லம் வந்துட்டா.
அண்ணி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, அந்த பிரச்சனை வாசிக்கவே மாட்டீங்களா? என்ன சொன்னீங்க காக்கா? மறுபடியும் போடுங்க. அம்மா குளிருதுமா, இது ஜன்னல் வேற திறந்து.
ஃபேன் போடவா?
ஏ இல்ல குளிருதுன்றாங்க. வீடு வேற உழுதா, அது வேற.
ஆ?
குளிருதுமா.
என்னவா?
அது இல்லைங்க.